வணக்கம், welcome to Kiruthika'S kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கர்நாடகா ரெசிபி, அக்கி ரொட்டி. அக்கி ரொட்டினா வேறு ஒன்றும் இல்லைங்க, அரிசி ரொட்டி. பச்சரிசி மாவில் ரொட்டி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச பச்சரிசி மாவு, அதுக்கு அந்த கப் அளவுக்கு 3/4 கப் தண்ணி. வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு யூஸ் பண்ணால் தான் ரொட்டி நல்லாயிருக்கும். அந்த தண்ணியை நம்ம கொதிக்க வச்சுட்டு பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மாவை போட்டு அதை நல்லா கிளறி ரவுண்டாக எடுத்துக்கலாம். ஒரு களி மாதிரி முக்கால் பக்கத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கணும் அந்த மாவை. சுடுதண்ணியில் மாவு போட்டு கிளறி எல்லா பக்கமும் நல்லா மாவு வெந்து பச்சை வாசம் இல்லாமல் அதை இறக்கிக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அந்த தண்ணியே போதுமானது. வேணுன்னா கொஞ்சம் தண்ணி மறுபடியும் சூடு பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பாருங்கள், நல்லா பிசைஞ்சுக்கணும். நம்ம இது கூட எண்ணெய் விட்டும் பிசையணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். சூடாக இருக்கிறப்ப பிசைஞ்சாதான் நல்லா மாவு உருண்டு வரும். பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி மாவு பண்ணோம்னா நல்லா பப்ளியாக மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம பிசைஞ்ச மாவை நல்லா உருண்டை பிடிச்சிக்கணும். நல்லா பெரிய பெரிய பாலாக உருண்டை பிடிச்சிக்கணும். அப்போ தான் ரொட்டி பெருசாக வரும். சின்னதாக பிசைஞ்சால் நம்மளுக்கு சின்னதாக தான் வரும். ஒரு பாலித்தீன் கவர் இல்லைன்னா வந்து ஒரு ஃபாயில் ஷீட்டில் நம்ம வந்து இதை வச்சு தேய்ச்சிக்கணும். அந்த ஷீட்டில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கட்டையிலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தேய்க்கணும். எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி தேய்ச்சா தான் ரொட்டி கரெக்டாக வரும். இது நம்ம சப்பாத்தி மாதிரி ஒரே சைடு வராது, சுற்றியும் தேய்ச்சா தான் இந்த ரொட்டி அரிசி ரொட்டி வந்து ஃப்ளாட் ஆகும். அக்கி ரொட்டிக்கு பேன் சூடாயிருச்சு. இது அந்த பேப்பர்லேருந்து மெதுவாக மெல்லிசாக காற்று ஊதுனோம்னா அதை எடுத்து நம்ம பேனில் போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அக்கி ரொட்டிக்கு நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கையிலே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி பபுள்ஸ் வருது. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து உப்புறப்ப ரெண்டு பக்கம் நம்ம திருப்பி போட்டு ரொட்டி ரெடி ஆயிரும். பாருங்கள், ரொட்டி நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. இதுதான் கர்நாடகா ஸ்பெஷல் அக்கி ரொட்டி. இந்த அரிசி ரொட்டிக்கு சட்னியை விட மசாலா குழம்பு, நம்ம வந்து வணக்கின எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இந்த மாதிரி வச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இல்லை கருவாட்டு குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இன்னும் சிம்பிளான பல ரெசிபிஸ்க்கு நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.